ஓம் சாந்திங்கய்யா.
நமஸ்வே ஓம் சாந்திங்கய்யா.
ஓம் சாந்தி.
ஐயா வந்து ஏற்கனவே பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு இங்கே வந்து நிறையா பயனடைஞ்சிருக்கேன்.
சந்தோஷங்க.
பயனடைஞ்சு நிறையா வந்து சத்தான ஆதாரங்கள், முத்திரைகள்லாம் நிறையா சொல்லி கொடுத்தீங்க.
ஆ ஆ
அதனால் வாடிக்கையாளர் வந்து எடுத்து சொன்னேன், ரொம்ப அருமையாக இருந்தது, ஆற்றலாக இருந்தது, சிறப்பாக இருந்துச்சு.
ஆ சொல்லுங்கள்
ஆனால் இப்போ சில விஷயங்கள்லாம் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு நான் அடுத்து சொல்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சொல்லுங்கள், என்ன விஷயங்க?
என்னங்க என்ன ஆன்மீகம் என்றால் என்ன என்ன?
ஆன்மீகம் என்றால் என்ன? ஆ
அப்புறம் அதோடு சேர்ந்து ஆன்மீக வாழ்க்கைக்கு ஏதேனும் சீருடை ஏதும் கட்டுப்பாடு உண்டா?
ஆ ஆ உடை சம்மந்தப்பட்ட கட்டுப்பாடுகள் உண்டா?
ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
ஆ ஆ
அதுக்கடுத்துங்க கர்ம சுமையிலிருந்து விடுபட ஆன்மீகம் எவ்வாறு உதவுகிறது?
அப்பா, சமுதாயத்துக்கு ஏற்ற நல்ல ஒரு கேள்விங்க.
ஆமாம்.
இப்போது ஆன்மீகம் என்றால் என்ன அப்படிங்கிற கருத்துக்கு நாம் என்ன பதில் சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, நம்ம சின்ன பிள்ளை படிச்சிருப்போம்.
ம்
ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, அப்புறம் ஜூவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இப்படிலாம் சொல்லியிருப்போம், படிச்சுட்டு வந்திருப்போம்.
ம் ம்
அப்போ பூமியை பற்றிய மண் வளம், கனிம வளம் இதை பற்றி படித்த ஒரு கல்விக்கு பேர் பூகோளம்னு சொன்னோம். இந்த பூமியில் வாழ்ந்த அரசர்கள் எப்படி இந்த பூமியில் ஒவ்வொரு அரசர்களும் ஆண்டு எவ்வளோ காலத்துலேருந்து எவ்வளோ காலத்து வரை என்னென்ன அரசர் எவ்வளோ ஆட்சி இருந்தது அப்படிங்கிற படிக்கும்போது வரலாறுன்னு சொன்னோம் இல்லைங்களா?
ம்
அதே மாதிரி ஃபிசிக்ஸ், இயற்பியல், அப்புறம் உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம், தாவரங்கள் உயிர், அப்புறம் மனித ஆத்மா, இது போன்ற விஷயங்களை படிக்கும்போது உயிர்னு சொன்னோம். அப்புறம் மருத்துவ சம்மந்தப்பட்ட அதாவது மருந்துக்கள், கெமிக்கல்ஸ், ரசாயனங்களுக்கு படிக்கும்போது கெமிஸ்ட்ரின்னு சொன்னோம் இல்லைங்களா? அது மாதிரி ஒவ்வொரு தன்மைக்கேற்ற, ஒவ்வொரு இயல்புக்கேற்ற, இருப்பு நிலைக்கேற்ற ஒரு படிப்பு கல்விக்கு ஒரு தலைப்பு கொடுத்தோம். அது மாதிரி இங்கே ஆன்மீகம் என்றால் என்னன்னு சொன்னீங்கன்னா, ஆன்மாவை பற்றிய கல்வியை, அதாவது சுய உணர்வு.
ம்
ஆன்மானா என்ன, அது எதனால் ஆனது, அது எங்கே இருக்குது, அது எங்கிருந்து வந்தது, அது எப்படியெல்லாம் இந்த பூமியில் ஜென்மம் எடுத்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குது, இது போன்ற விஷயங்களை சொல்கிறது தான் ஆன்மீகம்.
ம்
அதாவது உயிர், அதுக்கு உயிர்னு சொல்லலாம். அப்போ உயிராகிய ஆன்மா தன்னுடைய நடிப்பை எப்படி இந்த உலகத்தில் இந்த உடல் ஆதாரம் எடுத்து தன்னுடைய நாடக நடிப்பை எப்படி தொடங்குது, தன்னுடைய விருப்பங்கள்லாம் எப்படி நிறைவேற்றுக்குது அப்படிங்கிற ஆன்மா உயிரை பற்றிய விளக்கங்களை எந்த ஒரு கல்வி கற்றுத்தருமோ அதுக்கு பேர் ஆன்மீகம் சொல்லப்படுதுங்க. அடுத்து இன்னொரு கேள்வி என்ன கேட்டிங்கன்னா, ஆன்மீக வாழ்க்கைக்கு தேவையான ஏதாவது ஒரு சீருடை சம்பந்தப்பட்ட கட்டுப்பாடுகள் உண்டான்னு கேட்டீங்க.
ஆமாம்.
இதுக்கு என்ன பதில் கேட்டீங்கன்னா, பக்தி மார்க்கத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ முருக பக்தர் எடுத்தீங்கன்னா பச்சை உடை கட்டுறாங்க. காரணம், அந்த குறிப்பிட்ட நாள் 48 நாள் விரதம் இருக்கிறோம், நாங்கள் வந்து முருக பக்தர்களால் பச்சை ஆடை கட்டி நாங்கள் விரதங்கள் மேற்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பிட்ட காலம் வந்து கெட்ட பழக்கங்களை செய்ய மாட்டாங்க, குடிக்க மாட்டாங்க, மது மாது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்ய மாட்டாங்க அந்த பயணம் யாத்திரை முடிவு வரைக்கும். அதே மாதிரி ஐயப்ப பக்தர்கள் சில கருப்பு உடை கட்டுறாங்க.
அப்புறம் இது ரெண்டுக்கு மட்டும் மொத்தத்தில் சன்னியாசின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இல்லறத்தை விட்டு திரும்பி போனால் காவி உடை கட்டுறாங்க. அவங்க குடும்பம் கிடையாது, நாங்கள் குடும்பத்தை விட்டு துறந்தவர்கள், பெண்களோட எந்த ஒரு பழக்கமும் கிடையாது, சகவாசம் கிடையாது, காவி உடை கட்டுறாங்க. ஏன் காவி உடை கட்டுறீங்க அவங்கள்ட்ட விருப்பம் கேட்டால், அபிப்பிராயம் கேட்டவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு பிணத்தை, இறந்த பிணத்தை எரிக்கும் போது என்ன அந்த தீ ஜுவாலை எப்படி இருக்குது? காவி நிறத்தில் தான் இருக்குது,
ம். ஆமாம்.
சிவப்பு கலந்து ஒரு காவி நிறத்தில் இருக்குது.
ஆமாம்.
அதனால நாங்கள் அந்த மாதிரி இல்லற வாழ்க்கையில் இந்த உலகியலான பற்று, காமம், கோபம் இந்த மாதிரி விஷயங்கள் விலகிட்டோம் அப்படின்ற அடையாளமாக தான் இந்த உடை கட்டுறேன்னு சொல்கிறாங்க, காவி உடைன்னு சொல்கிறாங்க.
ம். ம்.
இதெல்லாம் என்ன சொல்றேன்னா, அவங்களுடைய விருப்பத்தை, அவங்களுடைய வாழ்க்கை கொள்கை எதோடு போகுன்றக்காக அப்படி இடையில ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் நாம் வந்து கர்ம யோகி குடும்பத்தில் இருந்துக்கிட்டாலும் கணவன், மனைவி, குழந்தை, பிள்ளை, பேரன்குட்டி, நாம் செய்யக்கூடிய அலுவலக வாழ்வாதார கர்மங்கள் இது மாதிரிலாம் செஞ்சுக்கிட்டு இருக்கவங்க ஆன்மாவை பற்றி படிச்சுக்கிட்டு எப்படி சீருடையெல்லாம் எப்படி வாழ்றா, அதுக்கு ஏதாவது அடையாளம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி எதுவும் கிடையாது.
ம்.
கர்மயோக வாழ்க்கைக்கு ஆன்மா என்று ஒருவன் எப்போ நம்ம உணர்ந்துட்டாங்களோ அப்போ ஆண் பெண் என்ற பேதமே கிடையாது. நானும் ஆத்மா, என்னை சார்ந்த குடும்பத்தில் இருக்க மற்றவர்களும் ஆத்மா. உடல் தான் வேறே தவிர அந்த உடல்லையும் இருக்கக்கூடிய ஒரு உயிர் இருந்தால் தான் அந்த ஆத்மா அந்த உலகத்தை இருந்து காரியம் செய்ய முடியும். நம்ம உடம்புல உயிர் இருந்த மாதிரி. இப்படி ஒவ்வொருவரையுமே நாம் ஆன்மா ஆன்மா என்ற ஒரு உணர்வோடு பார்க்கும் பொழுது ஆன்மாவுடைய குணமாகிய அன்பு, கருணை, அமைதி, ஞானம், சக்தி, குணம், இவை தெய்வீக தன்மை தான் வெளிவிட முடியும். இப்போ இந்த தேகத்தின் குணமான காமம், கோபம், பேராசை, பற்று, அகங்காரம், பயம், கவலை, சோம்பல், பொறாமை, வஞ்சகம் இது போன்ற குணங்கள் வராது. இதுதான் மனுஷனுக்கு துக்கத்தை தருது. துக்கம் வரும்போது தான் மனுஷன் என்ன செய்கிறான், துக்கத்தை வந்துச்சுன்னு வெளுத்துட்டு காட்டுக்கு போகிறான், அதுக்குன்னு ஒரு உடையை கட்டிட்டு போகிறாங்க. இது கர்ம யோகிகளுக்கு அதை பகவான் அப்படி சொல்லலை. ஆன்மீக வாழ்க்கையில் நீங்கள் எப்பயும் போல இருங்க, எல்லா இடத்துலையும் இருங்க. துறவு என்று சொன்னால் துக்கம் தரக்கூடிய கர்மங்கள் நீங்கள் துறந்துருங்க. அதுக்கு என்ன செய்யணும், ஒவ்வொருத்தரையும் ஆன்மான்னு பாருங்க. தேகத்தை பார்த்தா தானே உங்களுக்கு இந்த ஏற்பாடு வருது, இந்த வித்தியாசங்கள் வரும். அப்போ தேகத்தை பார்க்கும்போது தான் தேக வர்ணனை, தேகத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மூழ்கி நீங்கள் துக்கத்தை அடைகிறீங்க. அப்போ ஆன்மா ஆன்மான்னு பாருங்கள். ஒவ்வொருவருமே ஆன்மா. இரண்டு பூர்வ மத்தியில் பெருமொழியும் சிறுமொழியும் சந்திக்கக்கூடிய மையப்பகுதியான முகுளம், ஹைப்போதாலமஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல இருந்து ஆத்மா இந்த உடலை இயக்குது. இந்த உணர்வில் பாருங்கள். அப்படி ஒவ்வொருவரையும் ஆன்மா ஆன்மா என்ற உணர்வில் பார்க்கும் பொழுது அங்கு விகாரங்களுக்கு வாய்ப்பில்லை. தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான பார்வை, தூய்மையான உள்ளுணர்வு சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதே காரியத்தில் கொண்டு வரும்போது அங்கே துக்கத்துக்கு என்ன இல்லை, வாய்ப்பு இல்லை.
அப்படியா?
அதனால் நான் அந்த மாதிரி இருக்கிறேன், நான் இந்த மாதிரி இருக்கேன்னு சொல்லி அவங்கவுங்க பக்தர்கள் மாதிரி பக்தர்களுக்கு வேணால் இருக்கலாம், நியமங்கள் கொண்டு வரலாம். அவங்களும் குடும்பத்திலாம் இருக்கிறாங்க. அவங்க தன்னை வேறுபடுத்தி காட்டிக்கிறதுக்காக, சமுதாயத்தில் வேறுபடுத்திக்காக சீருடை அணிகிறாங்க, மாலை போட்டுக்கிறாங்க, அது வரவேற்க முடியும். அவங்க சன்னியாசிகள் கிடையாது. வேண்டுதலுக்காக பிரார்த்தனைக்காக அந்த மாதிரி இருந்துக்கிறாங்க. தூய்மையை நாங்களும் தூய்மையாக தான் இருக்கோன்றக்காக வெளிப்படுத்துறாங்க. அதுக்குரிய பலன் அவங்க அணுகிறாங்க, அது அதோடு ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். ஆனால் முழுக்க முழுக்க ஆன்மா சம்பந்தப்பட்ட விஷயங்களை, ஒரு சுய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஒரு தெளிவு நிலை அந்த ஆத்மாவுக்கு தேவையில்லை. அப்படிப்பட்டவங்க எந்த ஒரு சீருடையும் கிடையாது. ஏன்னா இந்த உடல் என்பது உயிராகிய ஆத்மாவிற்கு ஒரு உடை. உடல் என்பது என்ன?
ஆமாம்.
ஆத்மாவாகிய உயிருக்கு ஒரு உடை.
ம்.
அது ஆண் சரீரமாகவும் இருக்கலாம், பெண் சரீரமாக இருக்கலாம். ஆன்மாவிற்கு கிடைத்த ஒரு ஆடைன்னு வந்து பார்க்கும் பொழுது எப்படி அந்த ஆடை நல்லா இருக்கிற வரைக்கும் போட்டுக்கிறோம், அது கிழிஞ்சு போச்சுன்னா தூக்கி போட்டு வேறு ஆடையை மாற்றிக்கிறீங்க இல்லையா?
ஆமாம். ஆமாமா.
அது மாதிரி உயிர் இந்த உடலை தன்னுடைய விருப்பங்கள் நிறைவேற்றிட்டு, விருப்பங்கள் நிறைவேற்றுறதுக்கு இந்த உடல் சரியில்லாத போது இந்த உடையை தூக்கி போட்டு இன்னொரு உடம்புல புகுந்துக்கிறது. அது ஆண் சரீரமாக இருந்தாலும் சரி, பெண் சரீரமாக இருந்தாலும் சரி, உணர்வு ஆன்ம உணர்வு இருக்கும்போது பவித்திரத்தன்மை வந்துடுது. அங்கே இந்த மாதிரி வாழ்க்கை வாழ்கிறதுக்கு கர்மங்கள் செஞ்சுக்கிட்டே குடும்பத்தில் இருந்து கொண்டே ஒவ்வொருவரும் ஆன்மாவுடைய குழந்தை, ஆன்மான்ற உணர்வுகளை பார்க்கும்போது ஆன்மாவுக்கு இந்த உடல் ஒரு உடையாக மாறுது. அப்போ அந்த உடல் கர்மேந்திரியங்கள் தூய்மை நிலை அடையுது ஆன்ம உணர்வின் மூலமாக. அப்போ அந்த உடலாகிய ஆடையை நம்ம தூய்மையாக வச்சுக்கிட்டாலே போதும்.
ம். ம்.
அப்போ அந்த கர்மம் என்பது மற்றவங்களும் சுக கர்மம், நாமும் சுகமாக இருப்போம், மற்றவங்களும் சுகமாக இருப்பாங்க. ஆக ஆன்மீக வாழ்க்கை வாழ்கிறதுக்கு வந்து எந்த ஒரு சீருடையும் கிடையாது, ஆன்ம உணர்வு என்று உணர்ந்தவங்களுக்கு.
ம்.
புரிஞ்சுட்டிங்களா? அதனால் இதுக்கு வந்து சீருடை என்பது இது வரைக்கும் என்னுடைய அனுபவம் இல்லை, சொல்லலை, யாருமே சொல்லலை. ஆனால் சிலர் வந்து வெள்ளை ஆடை அணிகிறாங்க. வெள்ளை ஆடை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா தூய்மையின் அடையாளமாக காட்டப்படுது, பியூரிட்டியின் அடையாளமாக சிலர் அணிகிறாங்க.
ம். ம்.
அதுவும் அவங்களுடைய எண்ணங்களை, வாழ்க்கை தத்துவத்தை, வாழ்க்கை முறையில் மக்களுக்கு வெளிப்படுத்துறதுக்காக நாங்கள் தூய்மையானவங்களாக இருக்கிறோம் அப்படிங்கிற வெளிப்படுத்த கூட இருக்கலாம், சுய பாதுகாப்பாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
புரிஞ்சுட்டிங்களா? ஆக அவங்க கர்ம சன்னியாசி கிடையாது, கர்மங்கள் செய்கிறாங்க, சுகமான கர்மங்கள் செய்கிறாங்க.
ஆ.
தூய்மை இருக்குது இல்லைங்களா, அங்கே அவங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மமும் சுகமாக அமைஞ்சிருது. அதனால் அது சில தூய்மையின் அடையாளமாக உடுத்திக்கிறாங்க. அது அப்படித்தான் சொல்லலாம். ஆனால் கட்டாயம் கிடையாது எதுவுமே.
ம். ம். ம்.
ஆன்ம உணர்வு வெளிப்படுத்துறதுக்கு எந்த ஒரு சீருடையும் வந்து கட்டாயம் இல்லை. புரிஞ்சுட்டிங்களா? அடுத்து கர்ம சுமையிலிருந்து விடுபட ஆன்மீகம் என்பது எவ்வாறு உதவுன்னு கேட்டீங்க.
ம். ம்.
அப்போ கர்ம சுமை எப்போ உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்று வகையான விஷயத்தில் தான் உருவாகுது. ஒன்று சோரா, அதாவது தீய எண்ணங்களால் தோன்றக்கூடிய நோய்கள். ரெண்டாவது சிபிலிஸ், தீய குணங்களால் தோன்றக்கூடியது.
ம்.
மூன்றாவது சைக்கோசிஸ், தீய செயல்களால் வரக்கூடிய கர்மங்கள். இந்த மூன்று விஷயங்கள் தான் உலகத்தை ஆட்டி படைக்குது.
ம். ம். ம்.
அப்போ தீய எண்ணங்களால் வரக்கூடிய கர்ம சுமைகள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அளவிற்கு அதிகமாக உண்ணுதல், இயற்கையின் விதிகளை மீறுதல், மிகுதியான உடல் உழைப்பு, காலநிலை தட்பவெப்பநிலை மாற்றம், நரம்பு தளர்ச்சி, எதிர்பாராத அதிர்வுகள் அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்கன்னா ஹோமியோபதி மருத்துவத்தை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய தந்தை ஹனிமன் அப்படிங்கிறவர் தூ சொல்லியிருக்கிறாரு.
ஹனிமன்.
அடுத்து அதுவே தீய குணங்களால் வரக்கூடியது என்னன்னு கேட்டு பார்த்தீங்கன்னா, தோல் நோய்கள், அரிப்பும் கட்டிகளும், மிகுதியான பசி, பசியின்மை, இயற்கையை மீறிய வியர்வை, மூக்கில் புறப்பாடுகள், மூக்கு ஒழுகும், மூக்கடைப்பு, ஒரு பக்க தலைவலி, பல்வலி, ஈறுகளில் வீக்கம், வயிற்று வலி, வாந்தி, அனைத்து வகை மாதவிடாய் மட்டும், இயற்கைக்கு மாறாக சிற்றினம் துய்த்தல், தீய எண்ணம், இந்த மாதிரி வரக்கூடிய நோய்கள்லாம் தீய எண்ணம் இந்த மாதிரி விஷயங்களில் வரக்கூடியது.
ம். ம்.
மேற் சொன்னதும் இதுவும் தீய எண்ணங்களால் வரக்கூடிய, சாதாரணமாக தோன்றிய வந்து தீய எண்ணங்களால் வரக்கூடிய ஒன்று சேர்ந்து வருது. அடுத்து தீய செயல்கள் ஒன்று இருக்குது. ரெண்டாவது தீய செயல்கள், அதுக்கு பேர் அந்த செயல்கள் மூலம் வரக்கூடிய நோய் இதுக்கு இப்போ என்ன தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னா சிப்ளிஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்துக்கு பேர் சிப்ளிஸ்ன்னு.
சிப்லிஸ் பால்வினை நோய்.
ஆமாம், அப்படி சிப்ளிஸ்ன்ற விஷயம் தாக்கிடுச்சுன்னு சொன்னால் அவங்க உடம்புல என்ன நோய் வரும்னா, புத்தியின்மை, நினைவாற்றலின்மை, நோய்க்குறிகள் இரவில் மிகுதல், உடல் உறுப்புகள் சிறுத்து விடுதல், குழிப்புண்கள், தசைகள் அழுகி போதல், எலும்பு கேடற்று சிதைந்து போதல், கழிவுப் பொருட்கள் தீய நாற்றமுடையதாக இருத்தல், அரிப்பில்லாத சிரங்குகள், பொடுகுகள், குஷ்ட நோய், இதெல்லாம் சிப்ளிஸ் விஷயத்தால் வருது. மூன்றாவது தீய குணம். தீய குணத்துக்குன்ற ஒரு கர்மச்சுமைன்னு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய என்ன நோய்கள் பார்த்தீங்கன்னா, எந்த செயலையும் பிறர் அறியா வண்ணம் வைக்க தூண்டும் குணம், பிறர் நம்மை பொறுத்தவரையில் நேர்மையானாக இல்லை என சந்தேகம் கொள்ளும் மன இயல்பு, தன்னலமும் அற்பத்தனமும் கொண்ட தன்மை, நினைவாற்றலின்மை, நினைவாற்றல் குறைவாக இருப்பது, உடலுக்கு உரியல்லாத கலவை கட்டிகள் பருக்கள் தோன்றுதல், அடிக்கடி நீர் பிரிதல், மலையிலும் காட்டிலும் உழவு விரும்புதல், பெண்களின் கருப்பை சம்பந்தமான அனைத்து நோய்களும், வெட்டை நோய், விரை வீங்குதல், நீர் ஏற்றம், திருடர், கொலைகாரர்.
ம். ம்.
இது எல்லாம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா சைக்கோசிஸ் என்று வரக்கூடிய நோயாக இந்த ஹனிமன் அப்படிங்கிற ஹோமியோபதியின் தந்தை வந்து சுலபமாக சொல்லியிருக்கிறாங்க.
சைக்கோசிஸ் சொல்லியிருக்காங்க.
அப்போ இந்த நோய்களுக்கு ஒரு மனிதன் ஒரு ஆத்மா ஆட்படும் போது தான் அது கர்ம சுமையாக தெரியுது. அப்போ இந்த தீய குணம், தீய எண்ணம், தீய செயல் மூன்றிலிருந்து விடுவதற்கு என்ன செய்யணும்? நான் ஆத்மா, தூய்மையான ஆத்மா, சக்தியான ஆத்மா, ஞானமுள்ள ஆத்மா, தெய்வீக குணம்புரிய ஆத்மா அப்படின்னு உணரணும்.
ம்.
அடுத்து நம்முடைய தொடர்பு யார்கிட்ட இருக்குன்னா சர்வசித்வான் சிவபிதாவோட தொடர்பு வச்சுக்கிறணும். தொடர்பு வச்சு நம்முடைய கர்மங்களோட சிவபிதாவோட சேர்ந்து நடந்துக்கிட்டோம்னா இந்த மாதிரி விஷங்களுக்கு ஒரு ஆத்மா அடிமையாகாது. அப்போ ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம். ஆரோக்கியம், அமைதி, ஆசை அவங்க வாழ்க்கை நிறைஞ்சிருக்கும். ஆகிய இந்த மூன்று வகையான விஷங்கள் விடுபட சொல்லக்கூடியதான் இந்த இயற்கையை நாம் பௌர்ணமினாலே அமாவாசைனாலே கட்டுப்படுத்திக்கிறோம். அதை நம்ம பயன்படுத்தி இயற்கை தரக்கூடிய அந்த வாய்ப்பை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அப்போ இந்த சூழ்நிலையில் இயற்கையோடு ஒன்றி நான் ஆத்மா இரு புருவங்களுக்கு வெளிப்படையாக இரு புருவங்களுக்கு மத்தியில் உள்ளார்ந்து பெருமொழியும் சிறுமொழியும் சந்திக்கக்கூடிய மையப்பகுதியான முழு முகுலம் என்ற பகுதியிலிருந்து ஆத்மாவினால் இந்த முழு உடலையும் நிர்வகிக்கிறேன் என்ற உணர்விலிருந்து சுயம் நாமும் அந்த உணர்விலிருந்து ஆத்மாவாகிய பரமாத்மா சிவபிதாவை நம்ம அன்போடு நினைக்க நினைக்க விட்டு சென்ற நல்ல குணங்கள் நம்ம ஆத்மா நிரம்பும். அதே பார்வையோடு மற்றவங்களை பார்க்கும்போது அவங்க நம்மளை தாக்க போகிறதில்ல, அவங்களுக்கு தீய எண்ணம் நம்ம தாக்காது. நம்முடைய நல்ல எண்ணங்கள் அவங்களுக்கு வந்து நெருப்பின் மீது நீர் ஊற்றின மாதிரி குளுமையாயிடுவாங்க. அப்போ அவங்களும் சம்மந்தம் நம்ம தொடர்பில் வரவங்க எல்லாருமே சுகம் அமைதியை அனுபவம் பண்ணுவாங்க, நாமளும் அனுபவம் செய்வோம். இதுதான் கர்ம சுமையிலிருந்து மெல்ல மெல்ல நாம் விடுவதற்கான வெளியே விடுபட்டு வருவதற்கான ஒரு வழி அப்படின்னு என்னுடைய கருத்து அனுபவமாக சொல்கிறேன். இதைத்தான் கீதையில் நிறையா சொல்லியிருக்கிறாங்க. அது கர்மயோகம்ன்ற தலைப்பில் வருது. அது அந்த கருத்துக்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சரிங்களா? நல்லது. நம சிவ. ஓம் சாந்தி.
நன்றிங்க ஐயா. நமச்சிவாய. ஓம் சாந்தி.
நல்லதுங்க. ஓம் சாந்தி.